இப்போ நாடு தழுவிய அளவில் தொழிற்சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டுமே 13 தொழிற்சங்கங்கள் அதில் இணைந்திருக்காங்க. அதில் தொமுச உள்ளிட்ட திமுகவின் தொழிற்சங்கங்களும் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் பந்த் பெரிய அளவில் ஈடுபடலை. கேரளா, வெஸ்ட் பெங்காலில் பெரிய அளவில் அது பேசப்பட்டுச்சு. அங்கே மாநிலமே ஸ்தம்பிச்சு போடுச்சு அப்படின்லாம் பார்க்கப்படுது. இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு தோழமை கட்சியாக திமுக சரியாக நடந்திருக்கா அல்லது அரசாக சரியாக செயல்பட்டிருக்கா?
நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஸ்ட்ரைக்னா ஏன், எதுக்கு ஸ்ட்ரைக் பண்ணுறோம், ஸ்ட்ரைக்கை பொறுத்த எங்கள் பார்வை என்ன அப்படின்றத பேசலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழல் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட முதலாளிகள் வந்து நம்ம நாட்டு மக்களை வந்து சூறையாடி கொண்டிருக்கல, அவங்க உழைப்பை சூறையாடுறாங்க. ஒரு 5 பெரும் முதலாளி கையில் தான் இந்தியாவுடைய வளங்கள் 50% வளங்கள் வந்து 5 முதலாளி இருக்குது. அதானி, அம்பானி, டாடா, பிர்லா, மித்தல்னு போயிடுச்சு. வேற இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற 50% மக்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா 3% வளங்கள் தான் இருக்கின்றது. ஸோ இப்போ என்ன வந்து rich get richer, poor get poor, பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டு இருக்கான், ஏழை ஏழை ஆகிட்டு இருக்கான்ற அடிப்படையில்னா இந்த இடைவெளி அதிகமாகிட்டு இருக்கு. கம்யூனிஸ்ட்லாகிய நாங்கள் என்ன யோசிக்கிறோம்னா, தொழிலாளி வர்க்கம் உன் உரிமைக்கு போராடு, உன் உழைப்பை சுரண்டுறாங்க. 8 மணி நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம்ன்ற அடிப்படையை தாண்டி 14 மணி நேரம், 16 மணி நேரம் உழைப்பு சுரண்டுக்குது. என்னுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது கிடையாது, பணி பாதுகாப்பு கிடையாது, ஒரு ESI PF என்பதெல்லாம் வந்து பேப்பரில் இருக்கிறது நடைமுறைப்படுத்தப்படலை, போராடி பெற்ற தொழிலாளர் உரிமைகள்லாம் பறிக்கப்படுது. கிட்டத்தட்ட அரசு அமைப்புகளே வந்து கான்ட்ராக்டர் கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ் வந்துட்டாங்க, நீங்கள் வந்து கார்பரேஷனில் கான்ட்ராக்ட் எம்ப்ளாய் வந்துட்டாங்க. வாத்தியாரே பார்த்தீங்கன்னா கெஸ்ட் லெக்சர், அவர் ஒரு கான்ட்ராக்டர். அதே மாதிரி doctor contract doctor, nurse contractor, தூய்மை பணியாளர் கான்ட்ராக்டர், எல்லாமே கான்ட்ராக்டர்.
தூய்மை பணியாளர்கள் பல பேர்.
<clears throat> கவர்மெண்ட்டே கான்ட்ராக்ட் கொடுத்துக்குன்னே கவர்மெண்ட் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு செயல்படக்கூடிய சொல்லுது. நீ யாரையும் அதெல்லாம் முடிவு பண்றது? எவனுக்காக இந்த திட்டத்தை அமுல்படுத்துற? நான் உழைத்து உருவான செல்வம், இந்த நாட்டில் இருக்கிற செல்வங்கள் எல்லாரும் உழைச்சிட்டு வந்தால் நாட்டினுடைய வளங்கள் பெறுது. அப்ப எனக்குரிய பங்கு எது, எங்கே அப்படின்னு வந்து உழைக்கும் மக்கள் கேள்வி கேட்கணும். ஆனா மக்கள் கேள்வி கேட்க மாட்டார்கள். ஏன் கேள்வி கேட்க போனால், எப்போ நமக்கு இருக்கிற பிரச்சனையை போய் போராட்டம் பண்ணால் அவ்வளோதான், ஏதோ தலையெழுத்துடா சாமி, நம்ம பாரு நம்ம போயிட்டு இருப்போம்னு சொல்லிட்டு மக்கள் போயிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு அரசியல் உணர்வு ஊட்டுவதற்காக தான் இந்த வேலை நிறுத்தம். ஸோ நாங்கள் எப்படி பார்க்கணும்னு சொன்னால், இன்றைக்கு இந்த வேலை நிறுத்தம்னா 25 கோடி மக்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய தெருவில் வந்திருக்கிறாங்க, அவங்க போர்க்குள்ள உயர்த்திருக்காங்கன்னு சொன்னால் மக்கள் அரசியல் மயமாவது வந்து அதிகமாகி கொண்டு வருகிறது. <clears throat> கம்யூனிஸ்டுகள் மற்றும் இடதுசாரிகள் மற்றும் பேசி வந்த வார்த்தையை, வர்க்க சுரண்டலை இன்னைக்கு தொழிற்சங்கங்கள், முதலாளித்துவ கட்சியினுடைய தொழிற்சங்கமா இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களும் அந்த உரிமைக்காக களத்தில் நிற்க வேண்டிய சூழலை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம்.